மக்கள் நீதி மையத்தின் செயற்குழு மற்றும் நிர்வாக குழு கூட்டம் தொடங்கியிருக்கிறது. விவரங்களோடு செய்தியாளர் தமிழரசி இணைகிறார். தமிழரசி, இந்த கூட்டத்தில் என்னென்ன முக்கிய முடிவுகள் எடுக்கப்படலாம், எந்தெந்த விவகாரங்கள் குறித்தெல்லாம் பேசப்பட இருக்கு?
என்ன சொல்றேன்னு.
ஸ்ரீராம், மக்கள் நீதி மைய தலைவர் kamal Haasan தலைமையில் மக்கள் நீதி மைய கட்சியின் நிர்வாக குழு மற்றும் செயற்குழு கூட்டம் ஆழ்வார்பேட்டையில் உள்ள அக்கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தில் வர இருக்கக்கூடிய டிசம்பர் மாத அதாவது வரக்கூடிய ஊரக உள்ளாட்சி தேர்தல் தொடர்பாக முக்கிய அறிவுரைகளை அவர் வழங்குவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல சட்டமன்ற தேர்தல் குறித்தும், அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான நிர்வாகிகள் செயல்பாடு எவ்வாறு இருக்க வேண்டும் மற்றும் கட்சியின் செயல்பாடுகள் அடுத்த கட்டமாக எவ்வாறு இருக்க வேண்டும், எவ்வாறு கட்சியின் செயல்பாடுகளை எடுத்து செல்ல வேண்டும் என்பது தொடர்பாகவும் இந்த கூட்டத்தில் விரிவாக ஆலோசிக்கப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. மேலும் 2 மாதங்களுக்கு AI தொழில்நுட்ப படிப்புக்காக Kamal Haasan அமெரிக்கா செல்ல உள்ளதாக தகவல்கள் வெளியாகி வரக்கூடிய நிலையில் கட்சி நிர்வாகிகளின் செயல்பாடுகள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்றும் இந்த கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட இருக்கிறது. ஒவ்வொரு முறையும் நிர்வாக குழு மற்றும் செயற்குழு கூட்டம் கூடும்போது கட்சியினுடைய கட்டமைப்புகளை மேம்படுத்துவது, முக்கிய முடிவுகளை மேற்கொள்வதாக இந்த கூட்டம் கூட்டப்படுகிறது. எனவே அடுத்த இருக்கிறது. அதே போல முக்கிய தீர்மானங்களும் இந்த இருப்பதாக கூறப்படுகிறது. ஸ்ரீராம்,
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி தமிழரசி.